என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் 4. இன்றைய தியானத்தின் தலைப்பு மீனுக்குள்ளிருந்து ஜெபம். மீனுக்குள்ளிருந்து ஜெபம். திருமறை பகுதி யோனா 2ஆம் அதிகாரம் முதல் 10 வசனங்கள். ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர். யோனா 2:6. கடலுக்குள் எரியப்பட்டாலும் மீனின் வயிற்றுக்குள் இருந்தாலும் இஸ்ரவேலரின் ஆழ்ந்த பக்தி இந்த யோனாவுக்குள்ளும் இருந்திருக்கிறது. மிகுந்த விசுவாசத்தோடு நீர் என் சத்தத்தை கேட்டீர் கர்த்தாவே, நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர். என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது. நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன். நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன். இந்த ஜபவரிகள் அனைத்தும் யோனாவின் உறுதியான விசுவாசத்தை வெளிப்படுத்துகின்றன. இத்தகைய விசுவாசம் நமக்கும் வேண்டும். எத்தனை நெருக்கத்தில் கஷ்டத்தில் இருந்தாலும் யோனாவின் ஜபத்தை நாமும் சொல்லலாம். தேவன் நம் சத்தத்தை கேட்கிறார், நம்மை தப்புவிப்பார் என்ற விசுவாசத்தை யோனாவிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். சங்கீத எதிரொலி. சங்கீத எதிரொலி. யோனாவின் ஜபத்தில் 18, 30, 42, 116, 120, 142 ஆகிய சங்கீதங்களின் தொடர்களை காணலாம். யோனா அநேக சங்கீதங்களை மனப்பாடம் பண்ணி இருந்திருக்கிறார். அவரது உள்ளத்தில் இருந்த விசுவாசத்தோடு இந்த சங்கீத வசனங்களின் மெய்ப்பொருளும் இணைந்ததால் தான் உருக்கமாய் ஜெபிக்கிறார். நாமும் கூட இப்படி வேத வசனங்களை மனதிற்குள் எழுதி வைத்து கொண்டால் வேதம் எடுத்து வாசிக்க முடியாத நேரங்களில் வசனங்களை நினைவுபடுத்தி ஆறுதல் அடையலாம். சில வாக்குத்தத்தங்களை சொல்லி ஆண்டவரிடம் நன்மைகளை அருளும்படி வழக்காடி ஜெபிக்கலாம். என்ன செய்வதென்று அறியாது திகைக்கும் தருணங்களில் நமக்குள் வாழும் வசனங்கள் நமக்கு வழியை போதிக்கும். நமக்குள் வசனங்கள் வாழ வேண்டும், நாம் வசனத்தின்படி வாழ வேண்டும். நமக்குள் வசனங்கள் வாழ வேண்டும், நாம் வசனத்தின்படி வாழ வேண்டும். ரட்சிப்பு கர்த்தருடையது, ரட்சிப்பு கர்த்தருடையது. மிகுந்த ஞானத்தை வெளிப்படுத்தும் இந்த வாக்கியம் மெய்யான சத்தியம். கூப்பிட்டேன், கூக்குரல் இட்டேன். வசனம் 1. பரிசுத்த ஆலயத்தை நோக்குவேன். வசனம் 4. கர்த்தரை நினைத்தேன். வசனம் 7. துதியின் சத்தத்தோடே பலியிடுவேன். வசனம் 8. பொருத்தனையை செலுத்துவேன். வசனம் 9 என்று தான் செய்த காரியங்களையும் செய்ய நினைத்திருக்கும் காரியங்களையும் யோனா சொல்கிறார். ஆனால் இரட்சிப்பவர், காப்பாற்றுபவர், காரியங்களை வாய்க்கச் செய்பவர் கர்த்தர்தான் என்பதையும் அறிக்கையிடுகிறார்.
இந்த சத்தியம் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்ற வெற்றி விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறதல்லவா? மீனுக்குள் இருந்தும் ஜெபிக்கலாம், பாவச்சேற்றுக்குள் இருந்தும் ஜெபிக்கலாம். ரட்சிப்பு கர்த்தருடையது. மீனுக்குள் இருந்தும் ஜெபிக்கலாம், பாவ சேற்றுக்குள் இருந்தும் ஜெபிக்கலாம். ரட்சிப்பு கர்த்தருடையது. ஜெபம். தேவனே, யோனா போல நானும் வழி விலகினாலும் மீண்டும் உம் அண்டை வருகிறேன். ரட்சித்துக் கொள்ளும் இறைவா. ஆமேன்.